Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். indian 3 படம், அதாவது இதை முதல்ல ஆரம்பிக்க போறாரா, Game changer முதல்ல வருமா அப்படின்னு கேள்வியெல்லாம் இருந்தது. ஸோ indian 2 படம் வெளிவந்து அதற்கான எதிர்மறை விமர்சனங்கள், ஸோ அதை பத்தின எல்லாத்தையும் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். Shankar என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, இப்ப வந்து முதல்ல வந்து Game changer, ஃபுல்லா கேம் சேஞ்சர்ல ஈடுபடுறது, அந்த படத்தை முடிக்கிறது, அந்த படத்தை ரிலீஸ் பண்றது, அந்த படத்தை ஹிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் indian 3யை திருப்பி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்காரு. அது ஒரு நல்ல பாசிட்டிவான முடிவு. ஏன்னா இது சம்பந்தமான விமர்சனங்கள் இப்படி வர்றப்ப இதை முதல்ல ஆரம்பிக்கிறத விட it is better to start with ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு Game changer ஆரம்பிச்சு அதை ஹிட் கொடுத்துட்டு அதுதான் ஒரு சரியான முடிவா இருக்கும். இதை பொறுத்தவரை கேம் சேஞ்சரை பொறுத்தவரை கிறிஸ்மஸ் 2024 டிசம்பர் மாசம் 2024 இந்த வருஷம் அதை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு தில் ராஜு பிளான் பண்ணியிருக்காரு, அந்த படத்துடைய ப்ரொடியூசர். அதற்கான எல்லா வேலைகளையும் முழு மூச்சா இயக்குனர் Shankar இயக்கியிருக்காரு. அவர் கேரியர்லயே அவருக்கு வந்து எல்லா படங்களுமே ஹிட்டான படங்கள். அவருக்கு வந்து ஒரு நெகட்டிவான பேருங்கிறது, ஒரு நெகட்டிவ் விமர்சனம்ங்கிறது இந்த படத்துல தான் வந்திருக்கு. பாய்ஸ் படத்துல நெகட்டிவா வந்தாலும் அந்த படம் வசூல் ரீதியாக பெரிய வெற்றி பெற்றது அந்த படம். பட் இந்த இந்தியன் 2வை பொறுத்தவரைய பயங்கர நெகட்டிவ் ரிவ்யூஸ், எல்லாரும் பயங்கரமா ஒட்டுமொத்தமா சேர்ந்து அந்த படத்தை அடிச்சிருக்காங்க. அதற்கு பதில வந்து அவர் நிச்சயமாக இந்தியன் 3ல திருப்பி அடிப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா மிக முக்கியம், அந்த ரெண்டு பார்ட்டா எடுத்ததான் அதுல சிக்கலே. நல்ல காட்சி எல்லாமே தேர்ட் பார்ட்ல போயிடுச்சு. நிச்சயமாக தேர்ட் பார்ட்ல அவர் திருப்பி பதிலடி கொடுப்பார். Shankar யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஜஸ்ட் now Netflixல வந்து SS Rajamouli, அதாவது Modern masters Rajamouli யை பத்தி ஒரு அருமையான ஒரு டாக்குமெண்ட்ரி, ஒரு 1 ஹவருக்கு மேல போகுது. அதுல James கேமரூன்லேருந்து Ram charan லேருந்து Junior NTR லேருந்து எல்லாருமே மிக முக்கியமான ஆட்கள் எல்லாருமே அதுல பேசியிருக்காங்க. அவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அவர் சொல்ற அனாலஜி, MM Keeravani அவங்க போய் அந்த ஆஸ்கார் அவார்டு வாங்கினது, கோல்டன் குளோப் நாட்டு நாட்டு வாங்கினது, அந்த நாட்டு நாட்டு பாட்டுக்காக அவர் போட்டு படுத்தி எடுத்தது, அவ்வளோ பர்ஃபெக்ஷனா ஒர்க் பண்ணது. அவர் ஒரு ஸ்டோரி டெல்லராக தான் ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க அம்மா வந்து எப்படின்னா ரொம்ப சிம்பிளா, அவங்க வந்து காமிக்ஸ் புக்கு படி போய் விளையாடுவாங்களாம், படிப்பை பத்திலாம் ரொம்ப கவலைப்பட மாட்டாங்களாம். அதனாலதான் நான் ஒரு ஸ்டோரி டெல்லரா வந்தேன் அப்படின்னு அவங்க அப்பா, அவங்க இவரோட அப்பா MM Keeravani யோட அப்பா எல்லாம் அவங்க சினிமா பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி ரொம்ப கஷ்டமான காலகட்டம். அதுக்கப்புறம் இவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா வர்றாரு, சீரியல் பண்றாரு, அதுக்கப்புறம் படங்கள்ல வர்றாரு, Junior NTR வச்சு ஸ்டூடெண்ட் நம்பர் 1 பண்றாரு, சிம்மாதிரி பண்றாரு, வரிசையா ஹிட் படங்கள். அதுக்கப்புறம் ஈகா, அதாவது நான் ஈ பண்றாரு, அதே மாதிரி மகதீரா பண்றாரு. பாகுபலி வந்து மிகப்பெரிய வெற்றி. பாகுபலிக்கு அப்புறம் RRR, Japan போறாரு, 1000 கோடி படம், வேர்ல்டுல பெரிய டைரக்டர், ஆஸ்கார் அவார்டு, கோல்டன் குளோப்னு எங்கேயோ போயிட்டாரு. அவர் சின்னதா ஒரு அனாலஜி சொல்றாரு. சினிமா பாக்குறது அப்படிங்கிறது உப்புமா சாப்பிடுற மாதிரி. உப்புமா தனியா நல்லா இருக்கும், பட் அதுல வந்து அந்த முந்திரி பருப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஒரு ஹீரோ இன்ட்ரோடக்ஷன், ஒரு பயங்கரமான ஃபைட்டு, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சாங்கு, இதெல்லாம் தான் முந்திரி பருப்பு. ஸோ தனியா முந்திரி பருப்பு நிறைய சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது, தனியா உப்புமா சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது, ரெண்டுமே சம அளவுல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அனாலஜி அவர் சொல்றாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அவங்க ஃபேமிலியா ஒர்க் பண்றாங்க, எல்லாம் சேர்ந்து பிரமாதமா ஒர்க் பண்ணி ரொம்ப மெட்டிகுலஸா ஒர்க் பண்ணி இந்த லெவல்ல 1000 கோடி படங்களை தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அளவு உயர்ந்திருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, கொஞ்சம் கூட போர் அடிக்காம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நல்லா இருந்தது அந்த டாக்குமெண்ட்ரி. அவசியம் பாருங்க. மாஸ்டர், அதாவது modern masters SS Rajamouli அப்படிங்கிறது தான் அதோட நேமு. நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் ஒரு படத்தை இயக்குறாரு. அந்த படத்தோட பேரு பாரோஸ். அதுல வந்து ஒரு லீகல் பிரச்சனை அந்த படத்துக்கு வந்திருக்கு, சட்ட சிக்கல் ஏற்பட்டிருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பாரோஸ் படம்ங்கிறது வந்து ஒரு பாப்புலரான ஒரு மித்து, ஒரு கோஸ்ட் இருக்கு. அதாவது காப்பிரி அப்படின்னு ஒரு கோஸ்ட், அது வந்து கொச்சி ஃபோர்ட்ல இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஒரு ஜெர்மன் பேஸ்டு மலையாளி ரைட்டர் வந்து ஒரு லீகல் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு அந்த படத்துக்கு. மோகன்லாலுக்கும் அந்த படத்துடைய மேக்கர்ஸுக்கும் காப்பி ரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட், இது வந்து காப்பி அடிச்சிருக்காங்க, அவருடைய கதையை காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவர் வந்து கேஸ் ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இந்த லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. இந்த படம் வந்து செப்டம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் பண்றதா அவங்க வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்து ஒரு புத்தகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய படம். ஜிஜோ புன்னோஸ் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதுற புத்தகத்தோட வந்த படம். இப்போ Georgia's allegedly that there is an uncanny similarity between Jijo's book and his own novel titled Maya. 2008 வெளிவந்த மாயாவும் இந்த புத்தகமும் கிட்டத்தட்ட பல இடங்கள் ஒன்னா இருக்கு. அந்த demigod named Kappiri Muthappan சரிங்க the Kochi fort to protect the hidden treasure of the Portuguese masters அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அதை வச்சுதான் இவர் பண்றாரு. இது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு கேஸ் போட்டிருக்காரு. ஸோ அந்த கேஸ் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இப்ப காந்தாரா வந்து பெரிய அளவு ஹிட் ஆச்சு, கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு லைன் தான் அது. டிமாண்டி காலனி அது வேற மாதிரி, இதே மாதிரி வேற ஒரு லைனு, அதே மாதிரி லைன்ல தான் மோகன்லால் போயிருக்காரு. பார்ப்போம் இந்த படத்தை தீர்ப்பு எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். GOAT the greatest of all time, Vijay நடிச்சிருக்கிற படம் செப்டம்பர் 5 வெளிவரக்கூடிய இந்த படம் இப்ப இது வந்து ஐமேக்ஸ்ல வருது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அப்புறம் எபிக் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இம்மர்சிவ் சவுண்டு அந்த இதுவும் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தோட 3 பாடல் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் 3மே பெரிய அளவு ரசிகர்களோட கவனத்தை ஈர்க்கல. பட் படம் நல்லா இருக்கும், பாட்டு நல்லா இல்லைனாலும் படமும் பிஜிஎம்மும் நல்லா இருக்குங்கிற மாதிரி ரசிகர்களை டியூன் பண்றாங்க. பாப்போம், படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் படம் எப்படி இருக்கு அப்படின்னு. பட் பெரிய எதிர்பார்ப்போட வரக்கூடிய ஒரு Vijay படம். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு படம் தான் நடிக்க போறாரு, அப்புறம் ஃபுல்லா பாலிடிக்ஸ்க்கு போக போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கிறப்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
பணிபுரிந்த IAS ஆபீசர்கள் என்னிடம் சொல்லி இருக்கிறார்கள், மதிய உணவு போடுறதுல ஒரு பிசகு நடக்குதுங்க அப்படின்றது என்னன்னு பதறி கேட்டாராம் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். கூடவே வர்ற அம்மாக்களும் சேர்ந்து சாப்பிட்றாங்கங்க எல்லாத்தையும். பிள்ளைகளுக்காக கொடுக்குற கதை கூட வர்ற அம்மாவும் சாப்பிட்றாங்க, அது கட்டுப்படி ஆகுது அரசுக்கு என்னார். ஐயோ, அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கான காரணத்தை போக்குவது தானே நம்முடைய வேலை. ஏழ்மை இருப்பதனால தான் அம்மாவும் வந்து வெக்கமில்லாமல் சாப்பிட்றா பிள்ளைக்கு வச்ச சாப்பாடை, அவங்களுக்கு சேர்த்து போடு நான் பார்த்துக்கிறேன்ட்டார் அவரு. கணக்கெல்லாம் இப்போ பார்க்காதீங்க. யாரு கணக்கு பார்க்காதீங்கன்னு சொன்னவர் யாரு? கணக்கு கேட்டே ஆட்சிக்கு வந்தவர். எப்ப கேட்கணுமோ அப்ப கேட்கணும் கணக்கு. இதுதான் அரசியல் ஞானம். இதைத்தான் ஹார்வர்ட்லையும் கற்றுக் கொடுக்குறாங்க. அதுதான் சென்ட்ரிசமும். என்னுடைய கொள்கை, அதனால் மக்களுக்கு நல்லது நேர்ந்தாலும் அது நடக்க விட மாட்டேன் என்பது தேவையற்ற ஒரு பிடிவாதம் தான். சென்ட்ரிசம் என்பது கொள்கை பற்று என்ற காரணத்தை சொல்லிக்கொண்டு நடக்கவிருக்கும் நல்லதற்கு தடை போடும் வேலை அல்ல. என்னவாக இருந்தாலும் அரசியல் என்றாலே காம்ப்ரமைஸ் தான் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இது மக்களின் ஏழ்மைக்காக ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுங்களேன். அப்படி பண்ணது தானே உலகம் அப்படித்தானே மாறிட்டு வருது. எந்த இசமும் உங்களுக்கு முழுமையான தீர்வு அல்ல. நம்முடைய அதாவது மனித இனத்தின் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு ஏதாவது ஒரு இசத்தினால முடிஞ்சிடாதுங்க. Politics is work in progress. அதில் ஒரு தொடர்ச்சி, ஒரு நீட்சி, அது நான், நீங்களும் தான். கை தட்டாதீங்க, மார் தட்டுங்க, நான் தான், நெஞ்சில தட்டுங்க. நீங்களும் நானும் சேர்ந்ததுதான் மக்கள் நீதி மய்யம்.